எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை பாருங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். பிரியமானவர்களே, நமது ஆண்டவராகிய கர்த்தர் மனிதனை சிருஷ்டித்த பொழுது அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று பார்க்கிறோம். தேவ சாயலாக சிருஷ்டித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். மாத்திரமல்ல, ஒரு ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அந்த தோட்டத்தை காக்கிறதற்கும் அதை பண்படுத்துவதற்கும் அவர்களை வைத்தார் என்று பார்க்கிறோம். கவனிங்க, தேவன் எப்பொழுதுமே நோக்கம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்யவே மாட்டார். அவர் சர்வ சிருஷ்டி என்று அழைக்கப்படுகிறார். சதா காலங்களிலும் அரசாளுகிறவர் என்று அழைக்கப்படுகிறார். மகா ஞானமுள்ளவர் என்றும் அழைக்கப்படுகிறார். சோ அந்த தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சாயலின் மனிதனை சிருஷ்டித்து ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையில் வந்து அவனோடு சஞ்சரித்தாலும் அந்த நாட்களிலே மனிதனுக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுத்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், தேவன் உருவாக்கி வைத்த அந்த ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் அதை பாதுகாக்கவும் ஆதாமை வைத்தார் என்று பார்க்கிறோம். ஒருவேளை மிகப்பெரிய வேலை அங்கு கொடுக்கப்படலை, ஆனா ஒரு பொறுப்புள்ள வேலை அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்துல கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை குறித்து ஒரு நோக்கம் இருக்கும். இந்த நாட்கள்ல விசுவாசிகளா இருந்தாலும் சரி, அவிசுவாசிகளா இருந்தாலும் சரி, நாம எப்படி வாழ்றோங்கிறத கவனிச்சு பாருங்க. படிக்கணும், படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும். வேலைக்கு போன பிறகு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணம் செய்யணும். காலங்களில் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளணும், பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கணும், வீடுகளை கட்டணும். இதுதான் இன்றைக்கு பெரும்பாலும் எல்லா மனிதர்களுடைய விருப்பமாக இருக்கிறது. இதில் ஒருத்தர் அமெரிக்காவில் போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, ஒருத்தர் சொந்த ஊர்லேயே இருந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு, ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனக்குன்னு வீடுகள் இருக்கணும், இல்லைன்னா ஆஃபீஸ் இருக்கணும்னு ஆசைப்படுகிறாரு. மனிதர்கள் தங்கள் சம்பத்தை பெருக்க விரும்புகிறார்கள். நல்லது, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் தேவன் உங்களை சிருஷ்டித்ததின் நோக்கம் என்ன? என்றைக்காகிலும் நீங்கள் அதை குறித்து யோசித்திருக்கிறீர்களா? அதற்காக ஜெபித்திருக்கிறீர்களா? அதை அறிந்து கொள்ளுவதற்கு தேவனிடத்துல விசாரித்திருக்கிறீர்களா?
ஆதாமை சிருஷ்டித்த கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் வைத்தார் என்று பார்க்கிறோமே. அப்படியானால் உங்களை குறித்த ஒரு நோக்கம் என்ன? பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஆபத்து வந்தால் கர்த்தரை தேடுகிற ஒரு கூட்ட விசுவாசிகள் இருக்கிறார்கள். தமக்கு ஆசீர்வாதம் வரவில்லை என்று சொன்னால் ஆண்டவரை தேடுகிற ஒரு கூட்ட விசுவாசிகள் இருக்கிறார்கள். தாங்கள் சந்தோஷமாய் வாழ்ந்திருந்தால்தான் கர்த்தரை தேடுவோம், இல்லைன்னா அதுவரைக்கும் இந்த உலகத்தின் வழிகளை நோக்கி பார்ப்போம் என்கிற மக்களும் இருக்கிறார்கள். ஆனால் என்னை குறித்த தேவ சித்தம் என்ன? தேவன் என்னை சிருஷ்டித்ததற்கு, இந்த கிராமத்தில் வைத்திருப்பதற்கு, இந்த பொறுப்பான வேலையை தந்திருப்பதற்கு என்னை குறித்த தேவ சித்தம் என்ன? எதற்காக நான் சிருஷ்டிக்கப்பட்டேன்? எதற்காக நான் அழைக்கப்பட்டேன்? எதற்காக நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன்? என்றைக்காகிலும் நீங்கள் சிந்தித்து யோசித்திருக்கிறீர்களா? பிரியமானவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன். தயவு செய்து நீங்க வழக்கமா ஜெபம் பண்ணுகிற அந்த ஜெபத்தோடு ஒரு வார்த்தை, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன், ஒரு கேள்வி கேட்டு பாருங்களேன். ஒருவேளை ஒரே நாள்ல அவர் பதில் சொல்லலைனாலும் ஒரு மாதம் கழித்தோ ஒரு வருஷம் கழித்தோ கண்டிப்பாக தேவன் உங்களோடு கூட பேசுவார். மகனே, உன்னை குறித்து என்னுடைய சித்தம் இதுதான், உன்னை குறித்து என்னுடைய நோக்கம் இதுதான் என்று பேசுவார். அப்பொழுது நீங்கள் தேவ சித்தத்தை நிறைவேற்றினவர்களாகவும் இந்த பூமியிலே வாழலாம். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடன் இருக்கு, வியாதி இருக்கு, கஷ்டம் இருக்கு, இப்படியே கடந்து உரண்டு கொண்டு இருக்காம உங்களை குறித்த தேவ சித்தம் என்ன என்பதை அறிந்து செயல்பட விரும்புங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. நம்ம ஜெபம் பண்ணுமா? கிருபையின் தேவனே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். உம்முடைய பிள்ளைகளை உமது கரத்துல தந்து நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். அற்புதர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரை குறித்த தேவ சித்தம் என்னது என்பதை நீர் விளங்க பண்ண வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பரிசுத்த கரத்துல தருகிறேன். அந்த காரியத்தை உமது பிள்ளைகள் விளங்கிக் கொள்ளவும் புரிந்து கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். அந்த தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளுகிறதுல காணப்படுகிற தடைகளை விலக்கி போட்டு உங்க முகத்தை உமது பிள்ளைகள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.